அருமை தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உலக தலைவர்கள் வரிசையில ஒரு ஒப்பற்ற தலைவராய் இதோ உங்கள் அன்பு தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். கும்மிடிப்பூண்டி கடை வீதியில நடைப்பயணத்தை தொடங்குவதற்காக இதோ அருமை தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதோ உங்கள் மத்தியில, இதோ உங்கள் மக்கள் வெள்ளத்தில, உங்கள் எண்ணத்தில, இதோ உங்கள் இடத்தில இதோ வந்து கொண்டிருக்கிறார். நடைப்பயணத்தை மேற்கொள்வதற்காக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதோ உங்கள் மத்தியிலே வந்து கொண்டிருக்கிறார்கள். கும்மிடிப்பூண்டி கடை வீதியில மாபெரும் நடைப்பயணத்தை தொடங்கி தமிழக மக்களின் உரிமைகளை காப்பதற்காகவும் டாக்டர் அன்புமணி டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உலக சுகாதாரத்துறையை, இந்திய சுகாதாரத்துறையை திரும்பி பார்க்க வைத்த முன்னாள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் முழுவதும் நடைமுறைப்படுத்தி கோடிக்கணக்கான தாய்மார்களையும் குழந்தைகளையும் காப்பாற்றி தந்தவர். கிராமப்புற சுகாதார திட்டத்தை கொண்டு வந்து உலக அளவிலே மிகப்பெரிய திட்டமாக பேசப்பட்டது. அந்த உலக தலைவர் தான் உலகின் நான்கு விருதுகளை பெற்ற ஒப்பற்ற தலைவர் தான். உலகின் நான்கு விருதுகளை பெற்ற ஒரே தலைவர், ஒரே இந்தியன், ஒரே தமிழன் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். சமூக நீதி போராட்டத்திற்காக கும்மிடி பூண்டியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறிலே துப்பாக்கி சூடு நடந்த பொழுது முதலிலே இந்த மக்களோடு இந்த நடைபயணத்தை மேற்கொண்டிருக்கிறார் அருமை தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். பக்கத்திலே இருக்கிற ஆரம்பாக்கத்திலே எட்டு வயது சிறுமி பாலியல் பலாத்காரம், அதே போன்று பல இடங்களிலே அறுபது வயது மூதாட்டிக்கும் பலாத்காரம், அரசியல்வாதிகளும் சாமானிய மக்களும் பட்டப்பகலிலே வெட்டி கொலை செய்யப்படுகிற சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறத, அதைத்தான் மீட்டெடுக்க வேண்டும் என்று இதோ உங்கள் அருமை தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். சுற்றுச்சூழலை காப்பாற்ற வேண்டும். இங்கே இருக்கிற தமிழ் கும்மிடிப்பூண்டியிலே இருக்கிற சிப்காட் பகுதியிலே சுற்றுச்சூழலை பாதுகாத்து மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த நடைபயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதோ உங்கள் அருமை தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உலக அளவிலே நான்கு விருதுகளை பெற்ற ஒப்பற்ற தலைவர், அருமை தலைவர் இதோ நடைபயணத்தை மேற்கொண்டு வருகை தந்து கொண்டிருக்கிறார். உங்களுக்காக உங்கள் உரிமைகளை மீட்டெடுக்க தகுதி பெற்ற தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதோ வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். நடைபயணத்தை மேற்கொண்டு தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிற இந்த திராவிட மாடல் ஆட்சியை எதிர்த்து இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு முடிவு கட்டுகின்ற வகையில பல்வேறு திட்டங்களை கையிலே எடுத்து இதோ உங்கள் அருமை தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கும்மிடிப்பூண்டி கடை வீதியிலே நடை நடை நடைப்பயணத்தை மேற்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். என் உயிரினம் இடஒதுக்கீடு அனைத்து சமுதாய மக்களுக்கும் பெற்றுத் தர வேண்டும். சட்டம் ஒழுங்கு சீர்படுத்தப்பட வேண்டும். தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிற இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று தமிழகம் முழுவதும் நடைபயணத்தை மேற்கொண்டிருக்கிற அருமை தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இது உங்கள் மத்தியில நடைபயணத்தில் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் அருமை தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் உலக அளவிலே மூன்று விருது நான்கு விருதுகளை பெற்றிருக்கிற ஒரு ஒப்பற்ற இந்தியனாய், ஒரு தமிழனாய் இதோ கும்மிடிப்பூண்டி கடை வீதியிலே உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு காணுகின்ற வகையில, உங்கள் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற வகையில இந்த நடைபயணத்தை நடந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார் அருமை தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். உன் அருமை தலைவர் ஐயா, என் உயிரினும் மேலான தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நடைபயணத்தில் இப்படி ஒரு செயலை இந்த அரசு, கோழை அரசு செய்திருக்கிறது என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். இதோ உங்கள் தலைவர் உங்கள் கடை இருக்கிறார்கள், நடைபயணத்தை மேற்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். திருப்பூரிலே தொடங்கி தருமபுரி வரையிலே நூறு நாட்கள் தமிழக மக்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக, தமிழக மக்களை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக அனைத்து துறைகளிலும் தோல்வி அடைந்திருக்கிற இந்த திராவிட மாடல் அரசை எதிர்த்து இந்த நடைபயணத்தை அவர் மேற்கொண்டிருக்கிறார்கள். இன்று ஐந்தாவது நாளாக வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிற அருமை நடைபயணம் டாக்டர் அன்புமணி ராமதாசின் உலக சுகாதாரத்துறையை, இந்திய சுகாதாரத்துறையை
பெருமிக்க தாய்மார்களே, வணிக பெருமக்களே, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர், இளைஞர்கள் எழுச்சி நாயகன் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதோ கும்மிடிப்பூண்டி வீதியிலே மக்கள் மத்தியிலே இளைஞர் எழுச்சி நாயகன்.
இதோ பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் நமது அன்பு.